ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Vidaamuyarchi திரைப்படம் குறித்து ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது Vidaamuyarchi திரைப்படத்தை வாங்கிய நிறுவனம் தற்பொழுது படம் வேண்டாம் அப்படின்னு ரிட்டர்ன் வந்து கொடுத்துட்டாங்களாம். என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ Vidaamuyarchi திரைப்படம் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா 150 கோடி கூட வசூல் வந்து பண்ணலை. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, Vidaamuyarchi திரைப்படம் சரியாக போகாத காரணத்தினால குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வந்து இருக்குது. ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் தற்பொழுது அதாவது ஹிந்தி சேட்டலைட் உரிமையை Vidaamuyarchi திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்கிட்டாங்களாம். ஆனால் தற்பொழுது படம் சரியாக போகலை, அது மட்டும் இல்லாமல் வசூலும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பண்ணலை. இந்த ஒரு காரணத்தினால அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் படம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஸோ பணத்தை வாங்கிக்கிட்டதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. அதாவது படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே அதிகமான தொகை கொடுத்து Vidaamuyarchi திரைப்படத்தை வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் தற்பொழுது விமர்சனங்கள் நெகட்டிவாக வந்த காரணத்தினாலையும் அது மட்டும் இல்லாமல் அதிகமான தொகை கொடுத்த காரணத்தினாலையும் படம் வேண்டாம் அப்படின்னு ஸோ அந்த ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்களாம். இதனால படக்குழு ரொம்பவே அப்செட்ல இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.